Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் மார்கழி மாதத்தோட சிறப்பு, சூடி கொடுத்த சுடற்கொடியால் ஆண்டாளுடைய வரலாறு. அது மட்டுமே இல்லைங்க, வாசலில் கோலம் போட்டு அதில் ஏன் பூசணி பூவை வைக்க சொன்னாங்க அப்படின்றதுக்கான ஒரு காரணம். நம்மளுடைய முன்னோர்கள் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலுமே அதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இதை பற்றி எல்லாம் தான் எனக்கு வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, மார்கழி மாத சிறப்புகள் மற்றும் பெருமாளோட வரலாறு, ஆண்டாளோட வரலாறு பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கும் ரொம்ப ஆசையாக இருந்ததுங்க. இதை சொல்கிறது கேட்குறது அவ்வளோ ஒரு புண்ணிய பலனை தரும். அதுவும் மார்கழி முதல் நாளில் இந்த விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். விருப்பம் இருந்தால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். விருப்பம் இல்லை அப்படின்னா வீடியோ இதோட ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மார்கழி மாதம் அப்படின்னாலே விடியற்காலையிலே எழுந்து வாசலில் அழகிய கோலமிட்டு நீராடி சூடி கொடுத்த சுடற்கொடியாம் ஆண்டாளருடைய திருப்பாவையை பாராயணம் செய்து திருக்கோவிலுக்கு போயிட்டு இறைவனை வழிபடுவது நமது தொன்று தொட்ட வழக்கமாக இருந்துட்டு வருது. ஆண்டாளோட வரலாறு. ஆண்டாள் தமிழகத்தில் 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுள் ஒருத்தர். வைணவம் போற்றும் 12 ஆழ்வார்களில் இவர் ஒருத்தர் தான் பெண். ஆண்டாள் வந்து திருப்பாவை, நாச்சியார் திருமொழி அப்படின்னு 2 பாடல் தொகுதிகளை இயற்றியிருக்கிறாங்க. வைணவ சமய நூல்கள் கூறும் இவரது வரலாறு இறைவன் மீது இவர் கொண்டிருந்த காதலை விளக்கும் வித்தியாசமான ஒரு வரலாறு. இறைவன் மீது இவர் கொண்டிருந்த காதலை விளக்கும் வித்தியாசமான ஒரு வரலாறு. திருமாலின் மனைவியாகும் பாக்கியம் செஞ்சவங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் நந்தவனத்தில் ஒரு துளசி செடியின் அடியில் ஆடி மாதம் பூரம் நட்சத்திரத்தில் மகாலட்சுமியே ஆண்டாளாக அவதாரம் செய்கிறாங்க. பெரியாழ்வார் இந்த நந்தவனத்திற்கு வந்தபோது ஆண்டாளை எடுத்து சுரும்பார் குழற்கோதை அப்படின்ற பெயரிட்டு வளர்த்துட்டு வர்றார். அந்த நந்தவனத்தின் மலர்களை தினமுமே பறித்து மாலையாக தொடுத்து ரங்கமன்னாருக்கு வழங்குவது ஆழ்வாரோட முக்கியமான பணி. சின்ன வயசிலேயே சமயம், தமிழ் என்பன தொடர்பில் தனக்கு தெரிந்த அனைத்தையுமே விஷ்ணு சித்தர் கோதைக்கு வந்து சொல்லிக் கொடுக்கிறார். இதனால் கோதை இளம் வயதிலேயே கண்ணன் மீது மிகுந்த பக்தி உணர்வு கொண்டவராயும் தமிழில் நல்ல திறமை கொண்டவராகவும் இருக்கிறார். சிறு வயதிலேயே கண்ணன் மீதிருந்த அளவற்ற அன்பு காரணமாக அதையே மணம் செய்து கொள்ள வேண்டுமென்ற எண்ணத்தையும் வளர்த்துக்கிறாங்க கோதை. தன்னை கண்ணனின் மணப்பெண்ணாக நினைத்து பாவனையும் செய்துட்டு வராங்க. கோயிலில் இறைவனுக்கு அணிவிப்பதற்காக விஷ்ணு சித்தர் தொடுத்து வைத்திருக்க மாலைகளை ஒவ்வொரு நாளும் அவருக்கு தெரியாம அவங்க அணிஞ்சு, அதாவது கோதை அணிஞ்சு கண்ணனுக்கு ஏற்றவளாக தான் நாம் இருக்கிறோமா அப்படின்னு கண்ணாடியில பார்த்து மகிழ்ந்து அதுக்கப்புறம் விஷ்ணு சித்தருக்கு தெரியாம கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுவாங்களாம். இதனால கோதை சூடிய மாலைகளே இறைவனுக்கும் சூடப்பட்டது. ஒரு முறை பெருமாள் அணிந்திருந்த மாலையில நீண்ட முடி இருப்பதை கண்ட அர்ச்சகர்கள் அதை தூக்கி தூர போட்டுட்டு வேறு மாலை கொண்டு வரும்படி ஆழ்வார்கிட்ட சொல்றாங்க. பகவானோட சேவையில தவறு வந்துடுச்சே அப்படின்னு ஆழ்வார் ரொம்ப வருத்தப்படுறாருங்க. மறுநாளும் மாலை தொடுத்து ஆண்டவனுக்கு அனுப்பும் சமயத்துல அவருக்கு தெரியாமல் அந்த மாலையை ஆண்டாள் அணிவதை பார்க்குறார். ஆண்டாளை வந்து ரொம்ப கண்டிக்கிறாருங்க. அன்னைக்கு ராத்திரியே பெருமாள் ஆழ்வாரோட கனவுல தோன்றி ஆண்டாள் சூடிய மாலையையே தனக்கும் அணிவிக்கும்படி சொல்றார். அது முதல் ஆண்டாள் சூடி கொடுத்த சுடற்கொடியால் பூமாலை மட்டும் இல்லைங்க, பாமாலையும் சூடி மகிழ்றாங்க. ஸ்ரீ ரங்க பெருமாளை திருமணம் செய்வதற்காக ஆண்டாள் மார்கழியில் நோன்பிருந்து பக்தியின் சாரமாக திருப்பாவையும் காதலின் வரமாக நாச்சியார் திருமொழியையும் பாடுறாங்க. தன் தந்தையிடமும் இந்த தெய்வீக திருமணம் பற்றி சொல்றாங்க. ஆழ்வாரும் ஆண்டாளை பல்லக்கில் ஏற்றி வரார். இதை கேள்விப்பட்ட பாண்டிய மன்னன் ஆண்டாள் திருமணத்தை சிறப்பாக நடத்த ஸ்ரீவில்லிபுத்தூர் முதல் ஸ்ரீரங்கம் வரை அலங்கரிக்க ஏற்பாடு செய்கிறார். காவிரியின் தென்கரையில் இறங்கி அங்கிருந்து நடந்து செல்ல ஆண்டாள் வந்து விருப்பப்படுறாங்க. ஆண்டாளுடைய பாதம் வலிக்குமே அப்படின்ற எண்ணிய ரங்கநாதர் அவரை வந்து தன்னுடைய மார்பில் வீற்றிருக்கும்படி செய்கிறார். பங்குனி உத்திர நன்னால ஆண்டாள் ரங்கநாதர் திருமணம் சிறப்பாக நடந்ததுங்க. பெருமாளோட 108 திருப்பதிகளில் ஆண்டாள் தனியாக மங்களாசாசனம் செய்யாம பிற ஆழ்வார்களுடன் சேர்த்து மொத்தம் 10 கோள்களை மங்களாசாசனம் செய்திருக்கிறாங்க. வைணவ சமய வழிபாட்டில் ஒன்றர கலந்துவிட்ட ஒன்று திருப்பாவையாகும். மாதவனாகிய எம்பெருமானுக்கு உகந்த மார்கழி மாத காலைகளில் அனைத்து வைணவ கோயில்களிலும் இசைக்கப்படுவதே இதோட பெரும் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். தமிழில் புனையப்பெற்ற பாடல்களே ஆயினும் தமிழறியா அடியார்கள் கொண்ட வைணவ தலங்களிலும் மார்கழி மாத காலைகளில் திருப்பாவை இசைக்கப்படுவதும், இந்தியாவில் எங்கெல்லாம் பெருமானுடைய திருக்கோயில்கள் இருக்கோ அங்கெல்லாம் கோதை தனக்கும் ஒரு தனி சன்னதி கொண்டுள்ளதும் வேறு எந்த அடியவருக்கும் காணப்பெறாத ஒரு தனி சிறப்புங்க. ஓம் நமோ நாராயணாய நம. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல் ஒன்று. மார்கழி மாதம் முதல் நாள். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமீனு நேரிழைவீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கு பறை தருவான் பாரோர் புகழ் படிந்தேலோர் எம்பாவாய். இதோட பொருள் என்ன அப்படின்னா, மார்கழி மாதத்தின் மதி நிறைந்த சிறந்த நாளாகிய இன்று அழகிய அணிகலன்கள் அணிந்த பெண்களே மார்கழி நீராடுவோம் வாரீர். அழகும் செல்வமும் நிறைந்திருக்கும் ஆயர்பாடியின் சிறுமிகளே, நம் கண்ணன் கூர்மையான வேலை ஏந்தி பகைவர்களை வெல்லும் நந்தகோபரன் திருக்குமரன், அழகிய கண்களை உடைய யசோதையின் இளஞ்சிங்கம், கரிய மேகத்தை போன்ற மேனி உடையவன், செந்தாமரையை போன்ற கண்களை உடையவன், குளிர்ந்த ஒளி தரும் முழுமதியை போன்ற முகமுடையவன், அந்த ஸ்ரீ நாராயணன் நமக்கு வேண்டிய அனைத்தையும் வழங்குவான். அவன் பெயரை சொல்லி உலகிலுள்ளோர் போற்றும் வண்ணம் மார்கழியில் நீராடுவோமாக. இதுதான் இந்த பாடலோட அர்த்தங்க. ஸோ மார்கழி மாதம் முதல் நாளில் இந்த பாடலை உங்களோட சேர்ந்து சொல்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க.
சூடி கொடுத்த சுடர்க்கொடி ஆண்டாளோட வரலாறு பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். மார்கழி மாதத்தோட சிறப்புகள், மாதங்களில் மிகவும் உயர்ந்தது மார்கழி மாதம். அதனால தான் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு ஸ்ரீ கிருஷ்ணனே சொல்லியிருக்கிறார். மேலும் அவரே கீதையில் மார்கழி மாதத்தை வந்து தேவர்களுடைய மாதம் அப்படின்னு சொல்றாருங்க. அத்தனை சிறப்புகள் வாய்ந்தது இந்த மார்கழி மாதம். அதிகாலை எழுந்து கோலம் போட்டு அதில் வந்து சாணத்தால் பிள்ளையார் பிடிச்சு வச்சு கோலத்தை வந்து பூக்களால் அலங்கரித்து மார்கழியை வந்து வரவேற்பாங்க.
பொதுவாக மார்கழி மாதத்தை பீட மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பீட மாதம் கிடையாது, பீடு மாதம். பீடு அப்படின்னா பெருமை அப்படின்னு பொருளுங்க. பெருமை நிறைந்த மாதம் அப்படின்றத மருவி பீடை அப்படின்னு ஆயிடுச்சுங்க. அதுவரை இருந்த எல்லா கஷ்டங்களும் நீங்கி வரும் தை திங்களிலிருந்து புது வாழ்க்கை அமையணும் அப்படின்னு பிரார்த்திக்கப்படும் மாதமும் இதுதான். மார்கழி 30 நாட்களும் பாவை விரதம் இருந்துதானே ஆண்டாள் அந்த பெருமாளையே வந்து மணாளனாக கொண்டாங்க. இதிலிருந்தே அந்த மாதத்தோட பெருமையை நம்ம உணர்ந்துக்கலாங்க. விடியற்காலையில் இருந்தே ஆலயங்களிலும் வழிபாடுகள் தொடங்கிடும். அது போலவே பல ஆலயங்களில் திருப்பள்ளி எழுச்சி பூஜைகளும் தொடங்கிடும். மார்கழி மாசத்துல கோலத்துல பூ வைக்கிறதுக்கும் சாணத்தால பிள்ளையார் பிடிச்சு வைக்கிறதுக்கும் நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போன காரணங்கள் என்ன தெரியுமா? அந்த காலத்துல திருமண தரகர்களோ மாப்பிள்ளை பெண் தேவை அப்படின்றதுக்காக வெளியிடப்படும் கல்யாண விளம்பரங்களோ கிடையாதுங்க. எந்த வீட்டில் பெண் அப்படி இல்லைன்னா பிள்ளை வந்து திருமணத்திற்காக தயாராக இருக்கிறாங்களோ அந்த வீட்டு வாசல்ல மட்டுமே கோலத்தில் மேலே பூசணி பூ வைப்பாங்களாம். ஒட்டுமொத்தமாக எல்லா வீடுகளையும் வைக்க மாட்டாங்களாங்க. மார்கழி மாத அதிகாலையில் வீதி பஜனையில் வர்றவங்க பார்வையில் இந்த பூக்கள் வந்து தென்படும். விவரத்தை புரிந்து கொள்வாங்க. தை மாதம் பிறந்த உடனே பேசி கல்யாணத்தை முடிப்பாங்க. இதன் காரணமாக தான் மார்கழி மாதத்தில் வீட்டு வாசலில் இருக்கிற கோலத்தில் பூக்களை வச்சாங்க. அது போலவே மார்கழி மாதத்தில் பல புராதன நிகழ்வுகளும் நடந்திருக்குங்க. மகாபாரத யுத்தம் மார்கழி மாதத்தில் நடைபெற்றதாக இதிகாசம் சொல்லுதுங்க. திருப்பாற்கடல் கடையப்பட்ட போது முதல்ல விஷம் வந்தது. அதை சிவன் உண்டு உலக மக்கள் அனைவரும் காப்பாற்றியதும் இதே மார்கழி மாதத்தில் தான். இந்திரனால் பெருமழை வெள்ளம் உருவாக்கப்பட்டு கோகுலத்தில் அனைவரும் துன்பப்பட்ட போது கோவர்தனகிரி மலையை கிருஷ்ணர் குடையாக பிடித்து மக்களை காப்பாற்றியதும் இந்த மார்கழி மாதத்தில் தான் அப்படின்றதும் வரலாறு சொல்லும் செய்தி. எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டாள் நாள்தோறும் வைகரையில் எழுந்து ஒவ்வொரு பாசுரமாக பாடி திருமாலை திருப்பாவையால் திருவடி தொழுது திருமணம் புரிந்ததும் மார்கழி மாதம் அப்படின்னு சிறப்பு மிக்க மாதத்தில் தான். இந்த மாதிரி பல மகத்துவத்தை தன்னுள் அடக்கி வைத்துள்ளது இந்த மார்கழி மாதம். சிதம்பரத்தில் மார்கழி மாதத்தில் நடைபெறும் ஆருத்ரா தரிசனமும் ஸ்ரீரங்கத்தில் நடைபெறும் வைகுண்ட ஏகாதசியும் மிக முக்கியமான விசேஷங்களில் ஒன்று. ஸோ ஆன்மீக மலர்ச்சிக்கு மிக சிறந்த மாதமாக கருதப்படும் இந்த மார்கழி மாதத்தில் இறைவனை எண்ணத்தால் துதித்து போற்றுங்கள், அனைத்து செல்வங்களையும் பெறுங்கள். மார்கழி மாதத்தோட சிறப்புகள், ஆண்டாளோடைய வரலாறு, இது எல்லாத்தையுமே இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். யாரெல்லாம் இந்த வீடியோ பார்ப்பீங்க அப்படின்னு தெரியாது, பார்க்குற கொஞ்சம் பேராக இருந்தாலுமே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்படின்னா யூடியூப் நிறைய பேருக்கு இந்த வீடியோ கொண்டு போய் சேர்க்குங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமான நாளாக இந்த நாள் இருந்தது. ஸோ வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.